இந்த ரமணா படத்தில் லாஸ்ட்டாக ஒரு டைலாக் வரும், ஹே இதையே நீங்கள் இப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முத்து இப்போ தான் டவுட் படுறாரு, இந்த கிருஷியே அம்மா செத்த சுகமே இல்லாமல் இருக்காங்க, எதுக்கு அவங்க பாட்டி போய் போனவங்க திரும்பி வரவே இல்லை, எது செஞ்சாலும் யாரோ சொல்லி கொடுத்து செய்கிற மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ தான் வந்து முத்து கண்டுபிடிச்சிருக்காரு. கூடவே வந்து இவ்வளோ நாளாக அந்த பையன் இருக்கான், இவ்வளோ நாள் அவன் பண்ணதெல்லாம் அவருக்கு டவுட் ஆகலை, இப்போ தான் வந்து அவங்க அப்பா சொன்னதுக்கப்புறம் இந்த டவுட்டெல்லாம் வந்திருக்கு அவருக்கு. இப்போ இதை கேட்டோடனே மீனா அலர்ட் ஆகிட்டாங்க. அப்புறம் ரோஹிணி கிட்ட போயிட்டு எப்போ மாதிரி தாம் தூம்னு குதிக்கிறாங்க. உன்னால் நான் என் புருஷன்கிட்டையும் என் மாமனார்கிட்டையும் போய் சொல்கிறேன், இதெல்லாம் எனக்கு தேவையா, இதுக்கப்புறம்லாம் நான் வந்து பொறுமையாக இருக்க முடியாது, எப்போ நீ வீட்டில் உண்மையை சொல்ல போகிற அப்படின்னு கேட்டோடனே கொஞ்ச நாள் டைம் கொடுன்னு எப்போ மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, ஏழு நாள் உனக்கு டைம், இந்த ஏழு நாளுக்குள்ளே நீ சொல்லலைன்னு வச்சுக்கோயேன் ஏழாவது நாள் உண்மையை நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி எவ்வளவோ சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எனக்காக கிருஷ்காவும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு. மீனா அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை, உனக்கு ஏழு நாள் தான் டைம், இதுக்கப்புறம்லாம் என்னால் போய் சொல்லிட்டு இந்த வீட்டில் இருக்க முடியாது, ஒழுங்கு மரியாதை உண்மையை சொல்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து அடுத்த அண்ணாமலை சார் மீனா கிட்ட கேட்குறாரு, என்னம்மா கிருஷ் பாட்டி கிட்ட பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு. பேசினமாமா, வேலை முடிஞ்சோடனே வந்துடுறேன்னாங்க அப்படின்னு சொல்லவும் முத்து அவங்க என்ன நிலத்தை விற்க போனாங்களா இல்லை ஊரையே விற்க போனாங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா, ஒரு வாரத்துக்குள்ளே வந்துடுவாங்களா, வந்து எல்லாத்தையும் நானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லவும், சரி விடுப்பா இன்னும் ஒரு வாரம் தானே அவங்களே வந்து எல்லா உண்மையும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, என்ன எதுவும் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அவங்க கிருஷ்ண கூட்டிகிட்டு போகிறாங்களா இல்லை நம்ம தான் வச்சுக்கணுமாங்கிறத பற்றி அதுக்கப்புறமா பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. மீனாவும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் மாமா, ஏழு நாளில் வந்து என்னன்னு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து முத்துக்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு வந்து பிறந்த நாள் நாளைக்கு ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லவும், ஏன் நீ சொல்லவே இல்லை, நாளைக்கு வந்து நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட சொல்கிறாரு. உங்களுக்கெல்லாம் சவாரி இருக்கும்ல எதுக்குங்க அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும், நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உள்ளே போனால் ரூமில் வந்து மனோஜ் இன்னும் ஏழு நாள் தான் இருக்குன்னு என்கிட்ட அதெல்லாம் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னே ரோஹிணி பதறிடுறாங்க. என்ன ஏழு நாள், எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம ஷோரூம் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆக போது, அதுக்கு இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது, இதே முன்னாடி மாதிரி இருந்தால் பெரிய செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கிற நிலமையில எங்கே அதெல்லாம் பண்ணுறது அப்படின்னு மனோஜ் சொல்லவும், வீடு மனோஜ் நம்ம இப்போ இருக்கிற நிலமையை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம், அதுக்கப்புறம் அந்த செலிப்ரேஷன்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரோஹிணி பேசி மழுப்பி விட்டுடுறாங்க. மீனா பேசினது இதான் அவங்க மைண்டில் ஓடிட்டுருக்கு. இப்போ வெளில இருந்து ஸ்ருதி கத்திக்கிட்டே வராங்க, ஏண்டா இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது மறந்துட்டல்ல அப்படின்னு கேட்கவும், என்ன ஏழு நாள் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ மனோஜ் உள்ள புகுந்து, என்னடா உங்களுக்கு ஆனிவர்சரி வருதா, மறந்துட்டியா மாட்டிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ அதெல்லாம் இல்லைடா நீ வேற சும்மா இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ அப்போ ஸ்ருதிக்கு பர்த்டேவா மறந்துட்டியா அப்படின்னு கேட்டு திரும்பவும் வந்து குழப்பி விட்றாரு. டே நீ வேற சும்மா இருடா, பர்த்டேலாம் இப்போ இல்லை சொல்லவும், இல்லை நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து ஹண்ட்ரட் டேஸ் ஆகுது, அதுக்கு இன்னும் ஒன் வீக்கில் ஏழு நாள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கே அதை கேட்டு ப ரோஹிணிக்கு பயங்கரமாக கடுப்பாகுது. ஏழு நாள் சுற்றி சுற்றி அடிக்குது. அவங்களாம் வீட்டில் வந்து பர்த்டேக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காரு சத்யா, இதெல்லாம் ஏன்டா பண்ண தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லவும், விடுமா உன் பர்த்டேவை நாங்கள் செலிப்ரேட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே முத்தும் மீனாவும் வந்துடுறாங்க.
அவங்க அம்மாவுக்கு வந்து புடவை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன் மீனா அதெல்லாம் வெட்டி செலவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பணம் வச்சு வேற கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேணாம், தான் புடவை கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா உனக்கு பிடிச்சது எதாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காசு வச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன மாப்பிள்ளையும் சின்ன பொண்ணு வேற வந்திருக்காங்க. அவங்களும் வந்து சாரி கொடுக்குறாங்க. இப்போ தான் மீனா கொடுத்தா சொல்லுவா, அப்போ அவங்க கொடுத்தா நாங்கள் கொடுக்கக்கூடாதா வாங்கிக்கோ சொல்கிறாங்க. உங்களுக்கு கம்மல் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே அருண் வந்து எடுத்து கொடுக்குறாரு இவங்களை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக. அவங்க அம்மா வந்து செம்ம ஹாப்பியில் இருக்காங்க. என் பிள்ளைங்களாம் இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்காங்க, அதை பார்க்குறதுக்கு அவர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. விடுமா சந்தோஷமா இரு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்க எல்லாருமே அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்னெல்லாம் நடக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.